சூப்பரான ஒரு சட்டி காயம் ரெசிபி. என்னங்க பேரே புதுசாக இருக்குது. ஆமாங்க, பாட்டி வைத்தியத்தில் இதுவும் ஒன்று தாங்க. பெரும்பாலும் பருவமடைந்த பெண்கள், பிரசவமான பெண்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய இந்த ஒரு சட்டி காயம் ரெசிபி 9 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டது. அப்போ ஒருத்தங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு நான் பண்ணுறேன். நிச்சயம் இன்னும் யாரும் தெரியலன்னு சொல்லக்கூடாது. வீடியோ பாருங்கள். இப்போ இஞ்சி வந்து ஒரு 150 கிராம் இஞ்சி வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அந்த இஞ்சி, மிளகு, ஒரே ஒரு ஸ்பூன் வந்து அரிசி, பச்சரிசி. நான் வந்து இட்லி அரிசி எடுத்துருக்கேன், பச்சரிசி எடுத்துக்கோங்க. தேங்காய் ஒரே ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன்னா ஒரு சில்லு தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சிடணும். தண்ணி விட்டு நல்லா மைய எவ்வளோ அரைக்க முடியுமோ அவ்வளோ அரைச்சி அதை தனியாக பால் எடுத்து வச்சுக்கிறணும். இந்த நேரத்தில் இந்த தேங்காய் பாலில் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னம்னா, வெள்ளைப்பூடு வந்து ஒரு 1/4 கிலோ வெள்ளைப்பூடை வந்து நான் உரித்து வச்சுருக்கேன். அந்த வெள்ளைப்பூடை வந்து இந்த தண்ணி ஊற்றி நல்லா 4 விசில் வந்து விட்டுக்கணும். விசில் எடுத்து வச்சுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் வந்து, அதாவது வெள்ளைப்பூடு அப்படிங்கும் பொங்கும், லைட்டாக எண்ணெய் வந்து சேர்த்து வேக வைக்கும்போது பொங்காது. அதை வந்து தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா வேகட்டும், நல்லா மசிஞ்சு வேகும். மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம தேங்காய் பால் வந்து தனியாக மாற்றி வச்சுருக்கோம். கொஞ்சம் கூட தண்ணி நான் எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன். அப்போ நமக்கு வந்து அது வந்து குடிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம், இதில் ஊற்றுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். கருப்பட்டி வந்து போட்டு ஒரே ஒரு கிளாஸ் வந்து தண்ணி விட்டு நல்லா வந்து அதை வந்து என்ன செய்யணும்னா கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். கரைச்சி எடுக்கும்போது ரெண்டாவது வந்து அந்த கருப்பட்டி தண்ணி, தேங்காய் பால் தண்ணி எல்லாம் ஊற்றி நல்லா வேகணும். எவ்வளோக்கு எவ்வளோ மசிஞ்சு வேதோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் வந்து சுக்கு பொடியும் சித்தரத்தை பொடியும் பேர்கால பொடியும் கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயம் அப்படிங்கிறது 3 ஸ்பூன் பெருங்காயம் நம்ம கருப்பட்டி கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை இனி தான் அந்த பக்குவ நிலைமைக்கு வரும். நல்லா வந்து இது பண்ணிக்கணும். கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். மூணார் குளிர் அப்படிங்கிறதுனால நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ளவங்க யாரும் செஞ்சீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் வந்து காயப்பொடியும் கொஞ்சோண்டு தேனும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேன் வந்து ஆட் பண்ணையில் நான் எடுக்கலை, நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா கட்டியாகணுங்க, சைடு தெறிக்கும். இந்த ஓரங்களை மட்டும் இது பண்ணிட்டு சூப்பரான லேகியம். காலையில் வந்து இதை விட கட்டியாகும். நிச்சயம் நம்ம வீட்டில் வந்து ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்க இருந்தாங்கன்னா மாதத்தில் ஒரு டைம் கட்டாயம் செஞ்சு கொடுங்க. வயிற்றில் இருக்க எந்த ஒரு அழுக்குமே அவங்களுக்கு வந்து தங்காது, உடம்புக்கும் நல்லது. குறுக்கு வந்து அதாவது இடுப்பு எலும்பு வந்து வலுப்படும். இப்போ வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.